விஜயும் காவேரியும் கூடிய சீக்கிரம் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. விஜய் வந்துட்டு காவேரி இருக்கிற வீடு கண்டுபிடிச்சு அடுத்த நாளே அங்க போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி வாடகைக்கு வீடு கேட்குறாரு. இப்பதான் வீடு வாடகைக்கு விட்டோம் பாருங்க, ஃபேமிலியும் மேல குடி வந்துட்டாங்க. ஆனா சின்னதா ஒரு ரூம் நம்ம கிட்ட இருக்கு, பேச்சுலர் ரூம் தான், ஃபேமிலி தங்க முடியாது, பெருசா வசதியும் இருக்காது, அதுக்கு காமன் பாத்ரூம் வேற மேல வரைக்கும் போகணும், உங்களுக்கு அது கண்டிப்பா செட் ஆகாது, நீங்க பெட்டர் வேற வீடு பாத்துக்கோங்க. விஜய் இருந்துட்டு அதெல்லாம் எனக்கு ஓகே தான் பரவாயில்லன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஓனர் வந்துட்டு பெரிய வீட்டு பையன் மாதிரி இருக்கு, சின்ன இடத்துல வந்து தங்குறேன்னு சொல்றீங்க, ஏன் என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? அதுங்களா ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து என் ஒய்ஃப் வந்து என்கிட்ட கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டா, அவங்க ஃபேமிலி தான் மேல தங்கி இருக்காங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம்னா நான் இங்க இருந்தா நல்லா இருக்கும். சரி சரி நீங்க தங்கலாம், ஆனா உங்களுக்கு வசதி பத்துமா எனக்கு தெரியல, மத்ததெல்லாம் உங்க இஷ்டம், சரி நாளைக்கே நான் குடி வந்துடுறேன்ட்டு விஜய் கிளம்புறாரு. அடுத்த நாள் விஜய் வந்து சாரதா பார்த்த உடனே டென்ஷன் ஆகி என்னப்பா நினைச்சிட்டு இருக்கேன், எல்லா இடத்துக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன், நான் உங்களை தொந்தரவு பண்ண வரல, நான் அங்க வாடகைக்கு வீடு எடுத்தேன், அதானே வாயில தங்க ஸ்பூனோட பிறந்த உனக்கெல்லாம் எப்படி காசோட அருமை தெரியும்? இல்லைங்க நான் உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணணும் நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் பண்றேன், எனக்கு காவேரியை மட்டும் கொடுத்துருங்க. சரியா நான் உனக்கு இப்போ ஒரு சவால் கொடுக்கறேன், நீ அது பண்ணு முடிச்சிட்டேன்னா என் பொண்ணு உனக்கு தான். சொல்லுங்க அது என்னவா இருந்தாலும் நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. உன்னோட சொந்த காசுல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்காம தொழில் பண்ணி நீ ஒரு பெரிய ஆள் ஆகணும், அதே மாதிரி வெண்ணிலாவுக்கு நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு இப்படியெல்லாம் இருந்தாதான் உனக்கு வந்து நாங்க எவ்வளவு வலியில் இருக்கோன்றது தெரியும், பொண்ணை பெத்த வயிறு எவ்வளவு எரியுது தெரியுமா இதெல்லாம் பார்த்துட்டு. சரி ஓகே சவாலுக்கு நான் ரெடின்ற மாதிரி விஜய் சொல்றாரு. நான் உங்களோட அப்பள பிசினஸை எடுத்து பண்ணி பெரிய ஆளாய் காட்டுறேன், ஒரு ரூபா கூட என்ன சொத்துல இருந்தோ சம்பாத்தியத்துல இருந்தோ எடுக்க மாட்டேன். விஜய் வந்துட்டு சாரதா கொடுத்த சவால்ல ஜெயிச்சிருவாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் always welcoming on the inbox.